Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீதியரசர் ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் மீது இந்த திராவிட கூட்டங்கள் ஒரு படையெடுப்பை எடுத்திருக்கிறது. அந்த படையெடுப்பு அவர் சார்ந்திருக்கக்கூடிய சாதி பெயரை சொல்லி அவரை எப்படியாவது இந்த தமிழகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும், அவர் நீதியரசராக பணிபுரியக்கூடாது என்பதற்காக அறிவாலயத்தினுடைய கூட்டங்களும் அதற்கு எலும்பு துண்டுகளாக இருந்து பின்னால் செயல்படக்கூடிய கம்யூனிசவாதிகளும் திக போன்ற பல்வேறு அமைப்புகள், நக்சலைட் அமைப்புகள் முதற்கொண்டு பயங்கரவாத அமைப்புகள் எல்லாம் ஒரு குழுவாக இணைந்து ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து திரிபுவாதத்தை தமிழகத்தில் பரப்பி வருகிறார்கள். சமூக வலைதளங்களில் ஆங்காங்கே ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு எதிரான சில கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது. இது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையா இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம முருகர் மாநாட்டுக்கு தடை விதிக்கணும்னு வழக்கு தொடுத்தவர் தான் இந்த வாஞ்சிநாதன். இப்பேற்பட்ட தில்லாலங்கடி தான் ஜி.ஆர்.சுவாமிநாதன் வந்து ஒருதலை பட்சமாக தீர்ப்பு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே புகார் தெரிவிச்சிருக்கிறாருன்னா இதில் வியக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இந்த முருகர் மாநாடு மதுரையில் நடந்தது, எவ்வளோ பிரம்மாண்டமான நடந்தது, முருகர் பக்தர்கள்லாம் எவ்வளோ பேர் இதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது இந்த நாடே எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு. ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் கந்தசஷ்டி கவசம் பாடி கின்னஸ் சாதனை படைத்த ஒரு மிகப்பெரிய மாநாடு. ஒரு ஹிந்து வாக்கு வங்கி, ஒரு ஹிந்து முருக பக்தர்கள் இந்த அளவுக்கு ஒன்றிணைவார்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருட்டு பய கூட்டம் எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்த ஒரு மாநாடு தான் இந்த முருக பக்தர் மாநாடு. இந்த முருக பக்தர் மாநாடு நடத்தக்கூடாது, இந்த முருக பக்தர் மாநாடு நடந்தால் அது வந்துடும் இது வந்துடும், எப்படியாவது தடை விடுங்க நீதிபதி அவர்களே அப்படின்னு இந்த வாஞ்சிநாதன் தான் வழக்கு தொடுக்கிறாரு. நீதிபதியும் வந்து இதுக்கெல்லாம் வந்து மாநாடு நடத்துறதுக்கு எந்த தடையும் கிடையாது, மாநாடெல்லாம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அனுமதி மறுத்தது யார் தெரியுமா? நம்ம தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை. தமுமுக போன்ற இஸ்லாமிய அமைப்புகளுக்கு தமிழ்நாட்டில் காவல்துறை மாநாடு நடத்துவதற்கு, அதுவும் மதுரையில் அதே இடத்தில் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு பாருங்க, தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கல. நீதிமன்றம் சென்றுதான் போராடி அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அதுலேயும் அரசியல் பேசக்கூடாது, அது பேசக்கூடாது, இது பேசுறது பல கண்டிஷன்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் இருந்து வராங்களோ அவங்களாம் இ பாஸ் வாங்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த ஜிஆர் சுவாமிநாதன்லாம் வந்து அருமையாக கேட்டிருந்தாங்க, எல்லா கட்சி மாநாட்டுக்கும் இப்படி தான் பண்ணுறீங்களா, அப்படிலாம் பண்ணக்கூடாது, வேணா நீங்கள் வந்து உக்காந்துக்கோ, இந்த மாநாட்டு திடலில் வந்து ஒரு ரெண்டு சேர் போட்டு உக்காந்துக்கோ, ஜூஸு கொடுப்பாங்க வாங்கி குடிச்சிக்கோ, இங்கே வந்து எந்தெந்த வண்டி வருது, என்ன நம்பரு, ஆர்சி புக் இருக்குது, அது இருக்காது, எல்லாத்தையும் பார்த்து இங்கே செக் பண்ணிக்கோ, இந்த பாஸ் வாங்கிட்டு அங்கேருந்து வர்ற வேலைலாம் இருக்காது, அதெல்லாம் வந்து எதுவும் வாங்க தேவையில்ல அப்படின்னு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரியான தீர்ப்பெல்லாம் கொடுத்துட்டார்ல, அதனால் இந்த ஜிஆர் சாமிநாதன் மீது எதையாவது ஒன்று பரப்பணுமே, என்ன பரப்பலாம்? சரி, அவர் இந்த மாதிரி அவர் ஒரு பிராமணர் ஜாதி, அதனால் அவர் சாதியை வச்சே நம்ம வந்து இந்த மாதிரி ஆதரவாக செயல்படுறாருன்னு கொஞ்சம் கொளுத்தி போடுவோம் அப்படின்னு இவருடைய பேருக்கு களங்கம் கற்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த திமுகவினுடைய அடிவருடிகள் எல்லாம் இது போன்ற காரியங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு அசைன்மெண்ட்டு, வாஞ்சிநாதனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டில் வந்து கூட்டு களவாணியாக இருக்கிறது தான் இந்த திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட், விசிகா, சில உதிரி ப அக்கு தொக்கு கட்சியெல்லாம், லெட்டர்பேடு கட்சியெல்லாம் கூட இருக்குது. ஒரு நீதிபதி என்ன சாதியில் இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய திருட்டு கூட்டம் முடிவு பண்ணுதுங்க. நீ இந்த சாதியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திருட்டு கூட்டம் தமிழ்நாட்டில் முடிவு பண்ணுது. இந்த திருட்டு கட்சிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்படாத நீதிபதிகளை என்ன மாதிரியான டார்ச்சல்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் இதுலேருந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. ஒரு நேர்மையான ஜிஆர் சாமிநாதன் வந்து இதை கடந்து வந்துடுறாரு. என்ன ஆகட்டும் பார்த்துடலாம், நம்ம வந்து நேர்மையான தீர்ப்பு கொடுக்குறோம், இதில் என்ன இருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருக்கு சில ஆதரவு குரல்களும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்துடும் பார்த்துக்கலாமே அப்படின்னு அவர் இருக்கார். ஆனால் ஒரு கட்சிக்கு ஒரு அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லவில்லை என்றால் அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிறத ஜி ஆர் சாமிநாதன் அவர்களுடைய இந்த விஷயத்திலிருந்து நம்மளால் முழுமையாக பார்க்க முடியுது. அவர் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இந்த மாதிரி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்குகளுக்கு வந்து ரொம்ப சாதகமாக தீர்ப்பு எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுவும் தான் அவர் வந்து ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த மாதிரி இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து பாஜகவுக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு அவர் வந்து சாதகமாக தீர்ப்பு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சரி, ரைட்டு. இப்போ இந்த குற்றச்சாட்டு வச்ச உடனே வழக்கம் போல் நீதிமன்றத்தில் வழக்குகள் வருது. அப்போது அந்த வழக்குக்கு வரக்கூடிய அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி என் மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கீங்க, நான் வந்து சாதிய பாகுபாடோடு சொல்பவனா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுருக்காரு. அது கேட்கும் பொழுது இல்லை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் ரைட்டிங்கில் கொடுங்க, நீ தான் யோக்கியனே ஆச்சப்பா, நீ பெரிய யோக்கியவாதி, நீ சொல்லியிருக்கலாம்ல. ஆமாங்க, நீங்கள் சாதிய பாகுபாடு தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சாதிய பாகுபாடு தான் உங்களுடைய தீர்ப்பு இருக்குதுன்னு அங்கே ஓப்பன் டாக் மீட்டிங்லேயே நீ பேசியிருக்கலாமே, ஓப்பன் டாக் நீதிமன்றத்திலே நீ பேசியிருக்கலாமே.
ஆனால் அங்கெல்லாம் பேசாமல் இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ரைட்டிங்கில் கொடுங்க அப்படின்னு. ரைட்டிங்கில் கொடுத்துட்டா அறிவாலய டீம் கிட்ட போயிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்கிறாரு. ஸோ இதற்கெல்லாம் மூளையாக செயல்படக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை சார்ந்த இப்போ எம்பியாக இருக்கிற வில்சன். அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அறிவாலயத்துக்கு சாதகமாக சொல்லணும், இந்த கம்யூனிசவாதிகளுக்கு சாதகமாக சொல்லணும். அப்படி யாராவது எதிர்ப்பாக சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் அப்படிங்கிறது என்ன, மக்களுக்கு என்ன நீதியை வழங்க வேண்டும், நியாயமான நீதியை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நீதிபதியுடைய ஒரு தர்மம். அதாவது மதுரை அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற ஒரு குறிப்பிட்ட கட்சியினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் மீது பார்ப்பனிய என்ற ஜாதிய குறியீட்டை சொல்லி வாஞ்சிநாதன் தடுத்து நிறுத்திய பின்னர் காவல்துறையினர் தலையிட்டு அவரை அப்புறப்படுத்தினர். எந்த அளவுக்கு ஒரு ஒரு வழக்கறிஞர் நீங்க பாருங்க. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்து நம்பிக்கைகளுக்கு எதிராக திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடின அயோக்கிய பையன். இந்த அயோக்கிய பையனுக்கு ஆதரவாகத்தான் யார் யாரெல்லாம் இன்னைக்கு உடன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு, ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரிபரந்தாமன், யோகிய வரான் சொம்பை தூக்கி உள்ளவை அப்படிங்கிற மாதிரி இந்த சொம்பு ஓய்வு பெற்ற சொம்புகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, ராஜீவ்காந்திக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றாங்க. ஒரு அயோக்கியனுக்கு யார் சப்போர்ட் நீங்களே பார்த்துக்கணும். அடுத்ததா ஸ்டெர்லைட்டு கலவரம் நடந்தது இல்லையா, அந்த ஸ்டெர்லைட்டு கலவரத்துல நூறு நாள் போராட்டத்தில் வாஞ்சிநாதன் மீது, அதாவது அந்த ஸ்டெர்லைட் போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூறு நாள் போராட்டத்தில் வாஞ்சிநாதன் மீது சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி ஏழு கலவரம் செய்யும் குற்றம், சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி எட்டு சட்டவிரோதமாக கூட்டத்தில் பயங்கரமான ஆயுதம் வைத்திருத்தல், சட்டப்பிரிவு ஒன் எயிட்டி எயிட் பொது ஊழியரால் முறையாக அறிவிக்கப்பட்ட உத்தரவை பின்பற்றாதது, சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று பொது ஊழியரை அவரது சட்ட கடமையை செய்யவிடாமல் தடுப்பது, சட்டப்பிரிவு ஐநூத்தி ஆறு குற்றவியல் மிரட்டல் உள்ளிட்ட ஒன்பது பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருபது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று கைது செய்யப்பட்டவன் தான் ஜாமீன் கொடுத்தது இந்த ஜி ஆர் சாமிநாதன் தான். இந்த ஜி ஆர் சாமிநாதன் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கிறவர். அவர் வந்து இவர் வேண்டவர், இவர் வேண்டாப்பட்டவர் இப்படி பார்க்கறதா வந்து பொதுமக்களும் சொல்லலை, நம்ம விசாரிச்ச வரைக்கும் பல வழக்கறிஞர்களும் வந்து அப்படி சொன்னது கிடையாது. ஆனால் அவர் என்ன சாதியில இருக்கிறாருன்னு அந்த சாதி கண்ணாடி போட்டுட்டு தேடுறாங்க பார்த்தீங்களா, அந்த வாஞ்சிநாதன் போன்ற அயோக்கியர்கள்.
திராவிடர் கழகத்தை சேர்ந்த வீரமணி போன்ற அயோக்கியர்கள், அவருக்கு பின்புலமாக இருந்து அவர் என்ன சாதின்னு சொல்லிட்டு அந்த சாதியை கண்டுபிடிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த அயோக்கியர்கள், திருமாவளவன், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து எப்படி அவரை பார்த்து நீதிமன்றத்திலே கேட்கலாம், நீ கோழையா அப்படின்னு. நீ தைரியமான ஆளா இருந்தா நீதிமன்றத்தில் வழக்கு போடு. இவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதிக்கு ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி ஜி ஆர் சாமிநாதன் வந்து இப்படி இப்படிலாம் பண்றாரு, ஒரு சார்பு நிலை எடுக்கிறாரு அப்படின்னு. ரைட்டு, இப்போ சார்பு நிலை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ மனு கொடுத்தல்ல, அதை வாட்ஸ்அப்ல, மதுரை வாட்ஸ்அப்ல புழங்க விட்டது யாரு? அதை பரப்புனது யாரு? இவரே மனு கொடுப்பாரா, இவரே வாட்ஸ்அப்ல தகவல் பரப்பாராம். கொடுத்துட்டு நான் அங்கு கொடுத்தது எப்படி இங்க வந்ததுன்னு யாரையா கேட்கிற? உன் நோக்கம் என்ன? உன் நோக்கம் என்பது நீ உன் என்னென்ன கேஸுக்காகலாம் நீ இது வரைக்கும் வாதாடி இருக்கிற, நீ என்னென்ன கேஸ் எல்லாம் எடுத்திருக்கிறன்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த மண்ணிற்கு துரோகம் செய்யக்கூடிய, அதுவும் பயங்கரவாத அமைப்புக்கெல்லாம் நீ வந்து உறுதுணையாக இருக்கிற, அதுவும் இல்லாமல் நக்சலைட் அமைப்பு உன் பின்னாடி இருக்குது, நீயே பெரிய நக்சலைட் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நீங்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் மீது எப்படி ஒரு அவதூறு கருத்தை, அதுவும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஜாதி, அந்த ஜாதி எப்படி நீங்க சொல்லலாம்? இப்போ ஒரு பட்டியல் சமுதாய ஒரு இளைஞர்களையோ இல்லை ஒரு அரசு அதிகாரியோ வந்து அவருடைய இருக்கக்கூடிய அந்த சாதியை சொல்லிட்டு உடனே வன்கொடுமை சட்டம் உடனே அவங்க மேல பாயுது இல்லையா? அப்போ இந்த நீதியரசரை ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி பொதுத்தளங்களில் பேசக்கூடிய இந்த வாஞ்சிநாதன் ஏன் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்படவில்லை? இந்த நக்சலைட் அமைப்பிற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விசிகா போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர் எஸ் பாரதி சொன்னார்ல ஒரு மீடியா, அதான் நம்ம சன் டிவி. இந்த சன் டிவியும் கலைஞர் டிவியும் இதை வந்து ஒரு பூதாகரமாக பார்க்குறாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து சன் டிவி, இந்த கலைஞர் டிவி, இந்த கர்மாந்திரன் டிவி எல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. மக்கள் இன்னைக்கு நல்ல நல்ல சேனல்களெல்லாம் வந்து தன்னுடைய ஃபோன்லேயும் வேற வேற சேனலில் வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த கருமம் பிடிச்ச சன் டிவியும் கலைஞர் டிவியும் யாரும் பார்க்கறதில்ல. ஸோ அதனால் மக்கள் எல்லோரும் தெளிவாக இருக்கணும். இந்த திமுக காரன் வரான் அப்படின்னா நம்ம சொம்பு எடுத்து உள்ள வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக ஒரு பிரச்சாரத்தை, அதுவும் இந்த பொய் பிரச்சாரத்தை ஒரு சாதி, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதனை எதிர்கொள்ள முடியாமல் எதையாவது ஒன்று சொல்லி அவர் என்ன ஜாதி, பிராமினா, சரி ரைட், அப்போ ஒரு தலைப்பு பட்சமாக தீர்ப்பு சொல்றாரு, அவர் பிராமணன்றனால ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா இருக்கிறாருன்னு போடு ஒரு அதை உடனே எடுபுடிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த எடுபுடிகள்லாம் அந்த கம்யூனிஸ்ட்வாதிகள், இந்த எடுபுடிகள்லாம் எலும்பு பொறுக்கிற மாதிரி பொறுக்கிட்டு ஜி ஆர் சாமிநாதன் இப்படி சொல்றாரு. இது ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம், இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய லட்சணம் என்ன, இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இந்த ஓய்வு பெற்றவங்க, அப்புறம் ஓய்வு பெறாதவங்க யார் வந்தாலும் தர்மம் காக்கப்படும். ஜி ஆர் சாமிநாதன் போன்ற ஒரு நல்ல மனிதருக்கு, ஜி ஆர் சாமிநாதன் போன்ற ஒரு நேர்மையான ஒரு நீதிபதிக்கு இந்த தமிழ்நாடு உறுதுணையாக அவர் பின்னாடி நிற்கும், அவருக்காக உறுதுணையாக போராடும்.